Let's explore temple ஆன்மீக பயணத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். ஈரோட்டின் மையப்பகுதியில் அமைந்துள்ள கோட்டை ஸ்ரீ கஸ்தூரி ரங்கநாதர் கோவிலின் வரலாறும் தலபுராணமும் இந்த வீடியோவில் நாம் தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க போகிறோம். தலபுராணத்தின்படி கடவுள்களில் சாத்வீகமானவர் யார் என்பதை கண்டுபிடிக்க வேண்டிய நிலை தேவர்களுக்கு ஏற்பட்டது. இதற்கான பொறுப்பை அவர்கள் துர்வாச முனிவரிடம் ஒப்படைத்தனர். அவர் கைலாயம் மற்றும் பிரம்மலோகங்களுக்கு அனுமதியின்றி சென்றபோது தெய்வங்கள் அவரை கடிந்து கொண்டனர். ஆனால் வைகுண்டம் சென்று திருமாலின் மார்பில் மிதித்து அவரை துயில் எழுப்பிய போதும் கூட திருமால் சிரித்துக்கொண்டே அவரை வரவேற்றார். பக்தனின் பாதம் பட தான் கொடுத்து வைத்திருக்க வேண்டும் என்றார் பெருமாள். துர்வாசர் மகிழ்ந்தார். ஆனால் திருமாலின் மார்பில் மிருந்த லட்சுமி தேவிக்கு தன் கணவரை மிதித்த துர்வாசரை பிடிக்கவில்லை. துர்வாசரை கண்டிக்காத பெருமாளை விட்டு பிரிந்து சென்று விட்டாள். ரிஷியே, தாங்கள் கோபச் செய்கையால் என் மனைவியை பிரிந்தேன். இனியாவது சாந்த குணம் பெறுங்கள். ரிஷிகளுக்கு சாந்த குணமே சிறந்தது என்றார் பெருமாள். துர்வாசரும் அதை ஏற்றார். அந்த சாந்த குண துர்வாசரை இத்தலத்தில் காணலாம். இத்திருக்கோவிலின் கருவறையில் கஸ்தூரி ரங்கநாதர் ஸ்ரீதேவி பூமாதேவியுடன் பள்ளி கொண்ட கோலத்தில் வலது கையில் தண்டத்தை பிடித்தபடி இருக்கிறார். தலைக்கு மேலே ஆதிசேஷன் ஐந்து தலைகளுடனும் சுவாமிக்கு தலைக்காப்பு மட்டுமே சாத்தப்படுகிறது. ஆனியில் தைல காப்பின் போது நாற்பத்தி எட்டு நாட்கள் சுவாமியின் முகம் மற்றும் பாத தரிசனத்தை மட்டுமே காண முடியும். சில ஆண்டுகளுக்கு முன்பு வரை கர்ப்பிணி பெண்கள் சுகப்பிரசவம் ஆவதற்காக சுவாமிக்கு கஸ்தூரி எனும் மருந்து படைத்து வழிபடும் வழக்கம் இருந்தது. இதன் காரணமாகவே சுவாமிக்கு கஸ்தூரி ரங்கநாதர் என்ற பெயர் ஏற்பட்டது. இப்போது இந்த வழக்கம் நின்றுவிட்டது. சுவாமி சன்னதிக்கு பின்புறத்தில் கமலவல்லி தாயார் தனிச்சன்னதியில் கிழக்கு பார்த்து அமர்ந்த கோலத்தில் இருக்கிறார். பங்குனி உத்திரத்தன்று சுவாமி தாயார் சன்னதிக்கு எழுந்தருளிய திருக்கல்யாணம் செய்து கொள்கிறார்கள். அன்று ஒரு நாள் மட்டுமே தாயாருடன் சுவாமியை தரிசனம் செய்ய முடியும். மூலவர் சன்னதி, தாழ்வாரங்களின் சிற்பங்கள், கோபுரத்தின் அழகு எல்லாமே பழமையான தமிழ் கலைக்கு பெருமை சேர்க்கின்றன. விரதம் நோற்றவர்களின் விருப்பங்களை நிறைவேற்றும் தலமாகவும் திருமண விலக்கு நீங்கும் இடமாகவும் இந்த கோயில் பிரபலமானது. மேலும் இந்த கோவிலில்தான் லிங்கப்பாறையாலான ஆஞ்சநேயர் திருவுருவச் சிலையும் இருக்கின்றது. ஒவ்வொரு வருடமும் ஆவணி மாதம் நடைபெறும் பிரம்மோற்சவம் மிகவும் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. அந்த நாட்களில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் இங்கு கூடி வழிபடுகிறார்கள். இந்த கோவில் ஈரோடு அருகே உள்ள கோட்டை பகுதியில் அமைந்துள்ளது. ஈரோடு ரயில் நிலையத்திலிருந்து சுமார் மூணு கிலோமீட்டர் தூரமும் பேருந்து நிலையத்திலிருந்து எந்த உள்ளூர் பேருந்திலும் எளிதாக அடையலாம். இவ்வளவு சிறப்பு வாய்ந்த கோட்டை கஸ்தூரி ரங்கநாதர் கோவிலுக்கு நீங்கள் வந்ததுண்டா? இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இன்னும் பல கோவில்களின் வரலாறு தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க let's explorer temple சேனலுக்கு. அடுத்த வீடியோவில் இன்னும் ஒரு சிறப்பான தலத்தை பார்க்கலாம். என்றும் உங்கள் அன்புடன் let's explore temple.